சைபர் கிரைம் போலீசாரின் தொடர் விழிப்புணர்வு காரணமாக ஆன்லைன் பட்டாசு மோசடி குறைந்து இந்த ஆண்டு 2 புகார் மட்டுமே வந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பொதுமக்கள் ஆன்லைனில் பட்டாசு உள்ளிட்ட எவ்வித பொருட்களையும் வாங்கும் முன்பு அதன் நம்பகத்தன்மையை உறுதி செய்ய வேண்டும். விளம்பரதாரர்களின் முழு விவரங்களையும் சரிபார்த்த பின்னரே பண பரிவர்த்தனை செய்ய வேண்டும். ஆன்லைன் விளம்பரங்களை மட்டும் நம்பி பணத்தை இழக்க வேண்டாம் என்று puducherry சைபர் கிரைம் போலீசார் பொதுமக்களுக்கு தொடர்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி எச்சரிக்கை விடுத்தனர். இதற்கு கைமேல் பலனாக இந்த ஆண்டு ஆன்லைன் பட்டாசு மோசடி தொடர்பாக 2 புகார்கள் மட்டுமே puducherry சைபர் கிரைம் போலீசாருக்கு வந்துள்ளது. அதிலும் ஆன்லைனில் பட்டாசு மோசடிகள் போலீஸ்காரர் ஒருவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதுகுறித்து Puducherry cyber crime police inspector Thiyagarajan கூறுகையில், கடந்த 2023 மற்றும் 2024 ஆண்டுகளில் தீபாவளியின் போது ஆன்லைன் பட்டாசு மோசடி தொடர்பாக 50க்கும் மேற்பட்ட பல லட்சம் புகார் வரை எழுந்ததாக புகார்கள் பெறப்பட்டது. ஆனால் இந்த ஆண்டு பல்வேறு விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தப்பட்டதன் காரணமாக ஆன்லைன் பட்டாசு மோசடி வெகுவாக குறைந்தது. 2 புகார்கள் மட்டுமே பெறப்பட்டுள்ளது என்றார். இணையவழியில் வெள்ளி வளையல் ஆர்டர் செய்த பெண்ணிடம் ரூபாய் 1.84 லட்சம் மோசடி செய்யப்பட்டது. இதுகுறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். puducherry ஒயிட் டவுனை சார்ந்த பெண் ஒருவர் ஆன்லைனில் வந்த வெள்ளி வளையல் தயாரிப்பு தொடர்பான விளம்பரத்தை பார்த்து வளையல்களை ஆர்டர் செய்திருக்கிறார். இதனையடுத்து அந்த பெண்ணை தொடர்பு கொண்ட நபர் நிறுவனத்திலிருந்து பேசுவதாக கூறி ஆர்டர் செய்த வளையல்களுக்கு முன்பணம் செலுத்தும்படி கூறியிருக்கிறார். இதனையடுத்து 2 தவணைகளாக ரூபாய் 1.84 லட்சத்தை அந்த நபருக்கு அனுப்பியுள்ளார். ஆனால் ஆர்டர் செய்த வெள்ளி வளையல் பார்சல் எதுவும் அவருக்கு வரவில்லை. மேலும் அந்த மர்ம நபரையும் தொடர்பு கொள்ள முடியவில்லை. அதன் பிறகே மோசடி கும்பலிடம் தான் பணத்தை இழந்ததும் தெரிய வந்தது. இதுகுறித்து புகார்களின் அடிப்படையில் இணையவழி குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற கௌசிக பாலசுப்பிரமணியர் ஆலயத்தில் 73ஆம் ஆண்டு கந்தசஷ்டி விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ கௌசிக பாலசுப்பிரமணிய சுவாமி ஆலயம் அமைந்துள்ளது. இங்கு ஆண்டுதோறும் கந்தசஷ்டி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அந்த வகையில் ஆலயத்தின் 73ஆம் ஆண்டு கந்தசஷ்டி சூரசம்ஹாரம் திருக்கல்யாண விழா கொடியேற்றத்துடன் இன்று தொடங்கியது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனையொட்டி நாள்தோறும் பல்வேறு வாகனங்களில் உற்சவர் புறப்பாடு நடைபெறுகிறது. வருகின்ற 26ஆம் தேதி மேல் வாங்குதல், 27ஆம் தேதி இரவு சூரசம்ஹார பெருவிழா நடைபெறவுள்ளது. இதனையடுத்து 28ஆம் தேதி திருக்கல்யாணம் நடைபெறுகிறது. நவம்பர் 7ஆம் தேதி ஊஞ்சல் உற்சவம், 8ஆம் தேதி வீரபாகு சண்டிகேஸ்வரர் உற்சவ புறப்பாடுடன் 18 நாட்கள் விழா நிறைவு பெறுகிறது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் குழுவினர் செய்துள்ளனர். ஊசுட்டேரியை குடிநீர் திட்டத்திற்கு மீண்டும் பயன்படுத்துவது குறித்து puducherry அரசு ஆலோசனை நடத்தி வருகிறது. puducherry நகரப்பகுதியில் குடிநீர் பற்றாக்குறை தலை தூக்கியதால் ஊசுட்டேரியிலிருந்து தினமும் 2 கோடி லிட்டர் குடிநீர் கொண்டு வர 47.5 கோடியில் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் திட்டமிடப்பட்டது. இதற்காக பொறையூரில் வாய்க்கால் பணியும் துவங்கப்பட்டது. ஊசுட்டேரியில் இருந்து எடுக்கப்படும் குடிநீரை சேகரிக்க ராட்சச தொட்டியில் சுத்திகரிக்கவும், அதன்பின் ஊசுட்டேரியிலிருந்து முத்திரையார் பாளையத்தில் உள்ள குடிநீர் நிலையத்திற்கு 4 கிலோமீட்டர் தொலைவிற்கு குழாய்கள் பதித்து குடிநீர் கொண்டு செல்ல திட்டமிடப்பட்டது. ஆனால் பசுமை தீர்ப்பாயம் தலையீட்டினார். ஊசுட்டேரி 2008ஆம் ஆண்டு puducherry அரசாலும் 2014ஆம் ஆண்டு தமிழக அரசாலும் பறவைகள் சரணாலயமாக அறிவிக்கப்பட்டது. இதனையடுத்து ஊசுட்டேரி குடிநீர் திட்டத்திற்கு சிக்கல் ஏற்பட்டு அப்படியே கைவிடப்பட்டது. தற்போது ஊசுட்டேரியை குடிநீர் திட்டத்திற்கு மீண்டும் பயன்படுத்துவது குறித்து puducherry அரசு ஆலோசித்து வருகிறது. இது தொடர்பாக பொதுப்பணித்துறை வாயிலாக பணிகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. ஊசுட்டேரியின் குறைந்தபட்ச கொள்ளளவை பாதிக்காமல் கூடுதல் உபரி தண்ணீரை மட்டும் குடிநீராக பயன்படுத்தப்பட உள்ளது. குறிப்பாக மழைக்காலங்களில் மட்டும் தினமும் 10 MLD வீதம் 3 மாதத்திற்கு எடுக்கலாம் என்பதே puducherry அரசின் கணக்காக உள்ளது. இத்திட்டம் நடைமுறைக்கு வரும்போது நகரப்பகுதியில் வசிக்கும் 2 லட்சம் மக்களுக்கு குடிநீர் கொடுக்கலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தீபாவளி பண்டிகை மாசு கடந்த ஆண்டை ஒப்பிடும்போது 45% குறைந்துள்ளது என்றும் மாசு கட்டுப்பாடு குழும ஆய்வில் தெரியவந்திருக்கிறது. puducherry யில் நேற்று முன்தினம் தீபாவளி பண்டிகை பட்டாசு வெடித்து கோலாகலமாக கொண்டாடப்பட்ட சூழ்நிலையில் மாசு கட்டுப்பாடு குழுமம் பதிவு செய்த காற்று மாசுபாடு ஆய்வு முடிவுகள் வெளியாகியுள்ளன. puducherry யில் சாதாரண நாட்களில் மிதவை மாசு துகள்கள் 44 மைக்ரான் அளவில் இருந்தது. ஆனால் தீபாவளி அன்று இந்த மதிப்பு 3 மடங்கு உயர்ந்து 133 மைக்ரான் அளவு பதிவாகியிருந்தது. கடந்த ஆண்டு தீபாவளி மாசினை ஒப்பிடும்போது மிதவை துகள்கள் மிகவும் மாசு என்ற நிலையிலிருந்து மிதமான மாசு என்ற நிலையை அடைந்திருக்கிறது. puducherry யில் கடந்த ஆண்டு தீபாவளி பண்டிகை அன்று காற்றின் மாசு 367 அளவு பதிவாகியிருந்தது. இதுவே இந்த ஆண்டு 300 அளவாக குறைந்துள்ளது. இந்த காற்று தர குறியீட்டிலும் மிகவும் மாசு என்ற நிலையிலிருந்து puducherry மிதமான மாசு என்ற நிலையை எட்டி சற்று ஆறுதலை அளித்துள்ளது. கடந்த ஆண்டு தீபாவளி பண்டிகையை ஒப்பிடும்போது 45% காற்று மாசு குறைந்திருந்தது. இதன் மூலமாக சுப்ரீம் கோர்ட் அறிவுறுத்திய நேரத்தில் பட்டாசு வெடிக்க பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டுள்ளதும் தெரிய வந்திருக்கிறது.
காலாப்பட்டு தொகுதியில் கனமழையால் பாதிக்கப்பட்ட பல்வேறு இடங்களை அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை நிறுவனர் செந்தில் பார்வையிட்டு மக்களுக்கு ஆறுதல் தெரிவித்தார். புதுச்சேரியில் நேற்றிரவு பெய்த கனமழை காரணமாக தாழ்வான பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்துள்ளது. அந்த வகையில் நேற்று பெய்த கனமழை காரணமாக காலாப்பட்டு தொகுதிக்குட்பட்ட பெரிய காலாப்பட்டு, சின்ன காலாப்பட்டு, பிள்ளைச்சாவடி உள்ளிட்ட மீனவ கிராமங்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டன. இதனிடையே அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை நிறுவனர் செந்தில் பாதிக்கப்பட்ட மீனவர் கிராமங்களை பார்வையிட்டு அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்தார். மேலும் அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்யுமாறு தனது ஆதரவாளர்களுக்கு உத்தரவிட்டார். ஒவ்வொரு மழை காலங்களிலும் இதே நிலை தொடர்வதாகவும் கடந்த 10 வருடங்களாக அதிகாரத்தில் இருப்பவர்கள் பாதிக்கப்பட்ட இடங்களை பார்வையிட வருவதும் போட்டோவிற்கு போஸ்ட் கொடுத்துவிட்டு சென்று விடுவதுமாக எந்த நடவடிக்கையும் எடுப்பதில்லை என்று மீனவர்கள் அவரிடம் வருத்தம் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து கணபதி செட்டிக்குளம் கங்கையம்மன் கோவில் எதிரிலுள்ள குளத்தின் கரை உடைந்த நிலையில் அதனை சரி செய்யவும் பணியினை பார்வையிட்டார். இந்த ஆய்வின் போது அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை நிர்வாகிகள், தொகுதியின் என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் உடனிருந்தனர். உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஜான்குமார் நகர் சாலை உடனடியாக சீரமைக்க கோரி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஜான்குமார் நகர் பகுதியில் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பாக தெருக்களில் செம்மண் கொட்டப்பட்டது. கொட்டப்பட்ட சாலைகள் சரியாக அமைக்கப்படாத காரணத்தினால் சாலைகளில் தண்ணீர் தேங்கி நிற்பதாக நகராட்சி அலுவலர்களிடம் தெரிவிக்கப்பட்டு அதனை சரி செய்ய சங்கத்தின் மூலமாக கடிதம் கொடுக்கப்பட்டது. ஆனால் இதுவரை எவ்விதமான வேலைப்பாடும் நடந்திடாத காரணத்தினால் மழைநீர் தேங்கி சாலைகள் சேதமாகியுள்ளது. மேலும் அப்பகுதி மக்கள் வெளியில் செல்ல முடியாத சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. மேலும் நேற்று முன்தினம் ஆட்டோவில் வந்த நபர் ஒருவர் கீழே இறங்கி வீட்டிற்கு செல்லும் போது சாலை வழுக்கி அடிப்பட்ட நிலையில் மேலும் கர்ப்பிணி பெண்ணும் கீழே விழுந்து காயம் ஏற்பட்டது. மேலும் தொடர் மழையின் காரணமாக கடந்த ஒரு வாரமாக எந்தவிதமான வாகனங்களும் உள்ளே வர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதில் கேஸ் வாகனம் மற்றும் குப்பை வண்டி மற்றும் பால் வண்டி ஏதும் நகருக்குள் வர முடியவில்லை. இப்பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் பால் வாங்க, குப்பை எடுத்து செல்ல எல்லாமே வெளியே செல்ல வேண்டியுள்ளது. ஆகையால் பள்ளி குழந்தைகள் ஆட்டோ செல்ல முடியாமல் ஜான்குமார் நகரிலிருந்து மோத்திலால் நகர் வரை சென்று வாகனத்தில் ஏறி செல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றனர். இதெல்லாம் கருத்தில் கொண்டு உடனடியாக சாலை வசதியை சரி செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். மண் சாலை அமைத்து ஒரு 15 தினத்திற்குள் ரோடு போட்டு அமைத்து தருவதாக தற்போதுள்ள சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் தெரிவித்திருந்தார். கடந்த 15 தினத்திற்கு முன்பு சாலை வைப்பதற்காக பூஜை போடப்பட்டு அவர் சென்றார். ஆனால் இன்று வரை அதற்கான எந்தவித முயற்சியும் இல்லை. இது சம்பந்தமாக சங்கத்தின் மூலமாக தாங்கள் என்ஜினியரை தொடர்பு கொண்டு பேசியுள்ளோம். அதற்கான வேலையை சீக்கிரம் செய்யும்படி கேட்டுக்கொண்டும் இன்று வரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் நகரில் மின்சார வசதியும் சரிவர செய்யப்படவில்லை. கடந்த 2 மாதங்களாக மின்சார துண்டிப்பு அதிகமாக உள்ளது. 2 லைன் வரவேண்டிய இடத்தில் ஒரு லைன் டிம் சப்ளை போன்ற நிகழ்வுகள் நடைபெறுகிறது. தெருக்களில் கம்பங்களில் உள்ள விளக்குகள் சரியாக எரிவதில்லை. இது சம்பந்தமாக மின் பொறியாளர் அவர்களுக்கு சங்கத்தின் சார்பாக கடிதம் கொடுத்ததாகவும் கடந்த 15 தினங்களாக கடிதத்திற்கான எந்தவித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என்றும், இதனால் இரவு நேரங்களில் மின்விளக்கு எரியாததால் தெருக்களில் நாய்கள் தொல்லை மற்றும் திருடர்கள் அதிகமாக நடமாட்டம் இருப்பதாகவும், ஆகையால் இதனை கருத்தில் கொண்டு மின்துறை உடனடியாக இதற்கு நடவடிக்கை எடுக்கும்படியும் அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளனர். மேலும் நகராட்சி ஆணையரிடம் சென்று மனு கொடுத்தும் எவ்விதமான ஏற்பாடும் செய்யவில்லை என்று கூறிய அவர்கள் நகராட்சி அலுவலகம் முன்பு தாங்கள் போராட்டம் செய்ய முடிவு எடுக்க வேண்டியுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் என்றனர். இந்நிலை தொடர்ந்து நீடித்தால் இப்பகுதி மக்கள் வருகின்ற சட்டமன்ற தேர்தலை தங்கள் நகர் முழுவதும் நிராகரிக்க சங்கத்தின் மூலமாக உறுதியளிக்கிறோம் என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். Puducherry மாநிலம் பயன்படுத்திய கார் வியாபாரிகள் மற்றும் ஆலோசகர்கள் நலச்சங்கத்தின் 3ஆம் ஆண்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக SP Ragunayagan கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். Puducherry மாநிலம் பயன்படுத்திய கார் வியாபாரிகள் மற்றும் ஆலோசகர்கள் நலச்சங்கத்தின் 3ஆம் ஆண்டு தீபாவளி நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா வில்லியனூரிலுள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. சங்கத்தின் தலைவர் வேல்முருகன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் செயலாளர் திருநாவுக்கரசு, பொருளாளர் முருகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் சிறப்பு விருந்தினராக SP Ragunayagan, Chennai உயர்நீதிமன்றத்தில் Puducherry அரசு கூடுதல் வழக்கறிஞர் ராமச்சந்திரமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு சங்க உறுப்பினர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தனர். இந்த விழாவில் துணை செயலாளர் பார்த்திபன், துணை பொருளாளர் சரவணன் உட்பட சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர். உழவர்கரை தொகுதியின் பல்வேறு குடியிருப்புகளில் புகுந்த மழைநீரை பாஜக மாநில துணைத் தலைவர் சரவணன் தலைமையில் மழைநீர் அகற்றும் பணி மேற்கொள்ளப்பட்டது. உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் கடந்த 2 நாட்களாக தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் பல்வேறு பகுதிகள் வெள்ள நீரால் சூழப்பட்டு மக்களின் இயல்பு வாழ்க்கை முடங்கியுள்ளது. இந்நிலையில் பாஜக மாநில துணைத் தலைவர் சரவணன் பாதிக்கப்பட்ட பகுதிகளை நேரில் சென்று பார்வையிட்டார். தொடர்ந்து இரவு என்று பாராமல் மக்களோடு மக்களாக துணை நின்று தொகுதி முழுவதும் களத்திற்கு நேரடியாக சென்று மழை நீரை வெளியேற்றினார். மேலும் தொகுதி முழுவதும் பாதிக்கப்பட்ட இடத்திற்கு சென்று தேங்கியுள்ள மழைநீரை ஆய்வு செய்து வாய்க்காலில் இருந்த அடைப்பை அகற்றும் பணிகளை முன்னின்று கவனித்து தண்ணீர் வடிய வழிவகை செய்தார்.
மொழிப்போர் தியாகி அரும்பார்த்தபுரம் சோமு பிறந்தநாள் விழா எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பங்கேற்பு. puducherry மாநில திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னாள் தலைமை பொதுக்குழு உறுப்பினரும் மொழிப்போர் தியாகியுமான அரும்பார்த்தபுரம் சோமு என்கின்ற சோமசுந்தரம் அவர்களின் பிறந்தநாள் நிகழ்ச்சி அரும்பார்த்தபுரத்தில் உள்ள அவரது இல்லத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அவரது மகளும் மாநில வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளருமான சுகந்தி அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா கலந்து கொண்டு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த சோமுவின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து ஏழை பெண்களுக்கு போர்வையும் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் திமுக தொகுதியின் செயலாளர் மணிகண்டன், நடராஜன், தியாகராஜன், இளஞ்செழிய பாண்டியன், தலைமை செயற்குழு உறுப்பினர் அருட்செல்வி, பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், தர்மராஜன், அவைத்தலைவர் ஜலால் ஹனீப், வர்த்தகரணி அமைப்பாளர் ரமணன், விவசாய அணி அமைப்பாளர் குலசேகரன், சிறுபான்மை அணி அமைப்பாளர் ஹாலித், தொமுச தலைவர் அங்காளன், ஆதி திராவிடர் அணி தலைவர் பழனிசுவாமி, இலக்கிய அணி துணை அமைப்பாளர் கலிமுல்லா, தொகுதியின் துணை செயலாளர் ஹரிகிருஷ்ணன், கிளைக்கழக நிர்வாகிகள் ஏழுமலை, மிலிட்டரி முருகன், ரஃபிக், பாலகுரு, முத்து, ரகு, கமல் பாஷா, சூர்யா, கோபி, அசார், நடராஜன், முருகன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். வில்லியனூர் தொகுதியில் மழைநீர் தேங்கிய பகுதிகளில் எதிர்க்கட்சித் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா ஆய்வு மேற்கொண்டார். puducherry மாநிலத்தில் கடந்த 2 நாட்களாக பெய்த கனமழை காரணமாக வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட காவேரி நகர், பாண்டியன் நகர், விழுப்புரம் puducherry தேசிய நெடுஞ்சாலை, கொம்பாகம், செட்டிக்களம், உத்தரவாகினிபேட் ஆகிய பகுதிகளில் மழைநீர் தேங்கி பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து இளைநிலை பொறியாளர் சத்திய நாராயணன் மற்றும் ஊழியர்களை உடன் அழைத்து சென்று மழைநீர் தேங்கிய பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது மழைநீர் தேங்கிய பகுதிகளில் மோட்டார் வைத்து இறைக்கவும், மழைநீர் தேங்காமல் இருக்க சம்பந்தப்பட்ட வாய்க்கால்களை தூர்வாரவும் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இந்த ஆய்வின் போது பொதுப்பணித்துறை குடிநீர் பிரிவு இளைநிலை பொறியாளர் திருவேங்கடம், திமுக தொகுதியின் செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர் ராமசாமி உள்ளிட்ட பலரும் உடனிருந்தனர். மரக்காணம் அருகே ஞானக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு போதகாளி அம்பாள் திருக்கோவிலில் ஐப்பசி மாத அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா நடைபெற்றது. மரக்காணம் அருகே உள்ள ஞானக்கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு போதகாளி அம்பாள் திருக்கோவிலில் ஐப்பசி மாத அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா நடைபெற்றது. இதில் சுற்று வட்டாரத்தை சார்ந்த 10க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கலந்து கொண்டு தீமூட்டி கற்பூரம் ஏந்தி தீச்சட்டி எடுத்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். முன்னதாக அச்சரப்பாக்கம் ஸ்ரீதர் குருக்களால் சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பல்வேறு பழங்கள் மற்றும் வாசனை திரவியங்களால் அபிஷேக ஆராதனையும் மற்றும் கலச நீர் அபிஷேகமும் செய்யப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.